நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் பல முக்கிய வரலாற்று பதிவுகளை, அறிவியல் அதிசயங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வமிக்கவர்கள் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஆதரவை மேலும் மேலும் எதிர்பார்க்கிறேன். ஆகவே நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரலாறு பல விசித்திரங்களையும் வினோதங்களையும் சந்தித்திருக்கிறது. சில அழிவுகளையும் சில அதிர்ச்சிகளையும் சந்தித்திருக்கிறது. அறிவியல் கண்டுபிடிப்புகளை மக்களுக்கு தந்து மகிழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் காணப்போகின்ற செய்தி வரலாற்றில் பிரிட்டிஷ் பெண்கள், போர்ச்சுகீசிய நாட்டு பெண்கள் சந்தித்த ஒரு வரலாற்று அவலத்தை தான் காணப்போகிறோம். இந்திய தேசத்தை பிரிட்டிஷார் அடிமைப்படுத்திய பொழுது இந்தியாவில் வேலை செய்வதற்கென்று பிரிட்டிஷ் தேசத்திலிருந்து திருமண வயதுடைய இளைஞர்கள் வேலைக்கு வந்துவிட்டதால் பிரிட்டிஷ் தேசத்தில் இருந்த இளம் பெண்களுக்கு கணவன் கிடைப்பதில், துணை கிடைப்பதில் மிகப்பெரிய தட்டுப்பாடு ஏற்பட்டது. ஆகவே கணவனை தேடி, மாப்பிள்ளைகளை தேடி கூட்டம் கூட்டமாக கப்பலில் வந்து இறங்கிய பிரிட்டிஷ் பெண்களும் போர்ச்சுகீசிய நாட்டு பெண்களும் மணமகனை தேடி வலை வீசி வந்த கப்பல்களில் வந்து சேர்ந்தார்கள் இந்தியாவை நோக்கி. அந்த கப்பல்களுக்கு ஃபிஷிங் பிளீட் என்று பெயர் வைத்தார்கள். திருமணத்திற்காக பெண்களை இந்தியாவிற்கு அனுப்பி வைப்பதில் முன்னோடியாக இருந்தவர்கள் போர்ச்சுகீசியர்கள். பதினைந்தாம் நூற்றாண்டில் கடலோடிகளாக போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவிற்கு வந்து கோவாவில் தங்களுடைய குடியேற்றத்தை உருவாக்கினார்கள். அவர்கள் பெண்களை உடன் அழைத்து வரவில்லை. ஒரு போர்ச்சுகீசியர் தன்னுடைய மனைவியையோ மகளையோ கப்பல் பயணத்தில் இந்தியாவிற்கு அழைத்து வருவது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. அதற்காக அவர்கள் மன்னரிடம் தனி அனுமதி பெற வேண்டி இருந்தது. அத்துடன் பயணத்திற்காக ஒரு பெரும் தொகையை செலவிட வேண்டிய சூழல் இருந்தது. இந்தியா வந்த போர்ச்சுகீசியர்கள் இங்கு உள்ள இந்திய பெண்களுடன் பழகி அவர்களோடு சேர்ந்து வாழ ஆரம்பித்தார்கள்.
இது மத கட்டுப்பாட்டை மீறிய செயல். இதன் காரணமாக அவர்களிடம் ஒழுக்க குறைவு ஏற்படுகிறது. அதை போக்குவதற்கு போர்ச்சுகீசிய இளம் பெண்களை உடனே இந்தியாவிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கிறிஸ்துவ பாதிரியார்கள் அரசிடம் முன்வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து போர்ச்சுகீசிய நாட்டில் போரில் பங்கேற்று இறந்து போனவர்களின் பெண்கள் மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் இருந்த இளம் பெண்கள் பலர் இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஆதரவற்றோர் காப்பகத்தை சார்ந்த இளம் பெண்கள் கப்பல் கப்பலாக கோவாவிற்கு வந்து இறங்கினார்கள். அரசரின் அனாதைகள் என்று அழைக்கப்பட்ட இந்த இளம் பெண்களை திருமணம் செய்து கொள்ள முன்வரும் இளைஞர்களுக்கு அரசு பணி மற்றும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தது. இளம் பெண்களை ஏற்றிக்கொண்டு கோவாவுக்கு ஒரு கப்பல் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து சேர்ந்தது. பதவி உயர்வு மற்றும் உதவித்தொகை கிடைக்கிறது என பல போர்ச்சுகீசியர்கள் இந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள். அதன் தொடர்ச்சியாக லிஸ்பன் நகரிலிருந்து ஆதரவற்ற பெண்களை ஏற்றிக்கொண்டு மாப்பிள்ளை தேடும் கப்பல்கள் நிறைய புறப்பட்டன. ஒரு கட்டத்தில் கோவாவில் போர்ச்சுகீசிய மாப்பிள்ளை கிடைப்பது சிரமமாகி போனது. ஒருவரே இரண்டு திருமணங்கள் செய்து கொள்வது மற்றும் முதல் திருமணத்தை மறைத்து மறுமணம் செய்து கொள்வது என்று பல குளறுபடிகள் ஏற்பட துவங்கின. இதை அடுத்து இனிமேல் இந்தியாவுக்கு பெண்களை அனுப்ப வேண்டாம் என்று கோவா நிர்வாகம் போர்ச்சுகீசிய மன்னரிடம் கேட்டுக்கொண்டது. ஆனால் அரசு அதற்கு செவிசாய்க்கவில்லை. இந்தியாவிற்கு வரும் ஒவ்வொரு கப்பலிலும் நூறு இளம் பெண்களாவது வந்தார்கள். ஒரு முறை இளம் பெண்கள் வந்த ஒரு கப்பல் கடல் புயலில் சிக்கியது. அப்பொழுது கப்பலில் தண்ணீர் புகுந்தது. பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் இறந்து விட்டார்கள். மற்றவர்களை காப்பாற்றி சரக்கு கப்பல்களில் அரபு நாடுகளுக்கு அழைத்து சென்றார்கள். அங்கே அந்த பெண்கள் அடிமை சந்தையில் விற்கப்பட்டார்கள். இன்னொரு முறை போர்ச்சுகீசிய பெண்களை ஏற்றி வந்த கப்பல் ஒன்றை டச்சுக்காரர்கள் வழிமறித்து கொள்ளை அடித்தார்கள். அதோடு கப்பலில் இருந்த இளம் பெண்களை கடத்தி சென்றார்கள். சூரத் நகரில் உள்ள வணிகர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுதியில் அழகான போர்ச்சுகீசிய பெண்களை திருமணம் செய்து கொள்வதற்கு பலர் போட்டியிட்டார்கள். சூரத்தில் இருந்த டச்சு வணிகர் ஒருவர் டோனா லூசியா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இன்னொரு பெண்ணை ஒரு இஸ்லாமியர் மதம் மாற்றி திருமணம் செய்து கொண்டார். இப்படி போர்ச்சுகீசியரை திருமணம் செய்ய இந்திய வந்த பெண்களை பல்வேறு இனத்தவர்கள் திருமணம் செய்து கொண்டதும் நடந்தது.
ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு போர்ச்சுகீசிய அரசு இளம் பெண்களை இந்தியா அனுப்ப தடை விதித்தது. இதற்கு உள்நாட்டில் பலத்த எதிர்ப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்தியாவிற்கு திருமண வேட்டைக்காக பெண்களை மீண்டும் அனுப்பி வைத்தார்கள். இந்தியா புறப்படும் பெண்களுக்கு தேவையான உடைகள், சமையல் பாத்திரங்கள், மெழுகுவர்த்திகள் உள்ளிட்ட பொருட்களை போர்ச்சுகீசிய அரசே பரிசாக அளித்து அனுப்பியது. கோவாவில் புதிய மணமகன் கிடைக்காத பெண்கள் பம்பாயின் தெற்கில் உள்ள செல், தமாவு போன்ற இடங்களில் குடியேறினர். சிலர் மணமகனை தேடி இலங்கைக்கும் சென்றனர். சில போர்ச்சுகீசிய பெண்கள் உள்ளூர் வணிகர்களின் சுக பெண்களாகவும் மன்னரின் ஆசை நாயகியாகவும் வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானார்கள். கிழக்கிந்திய கம்பெனியில் பணியாற்றியவர்களில் உயர் அதிகாரிகள் மட்டுமே தங்களது குடும்ப பெண்களை இந்தியாவிற்கு அழைத்து வர அனுமதிக்கப்பட்டார்கள். மற்றவர்கள் தனித்து வாழ வேண்டிய கட்டாயம். இதே நிலை ஆரம்ப காலத்தில் டச்சு கிழக்கிந்திய பணியாளர்களுக்கும் இருந்தது. ஆனால் அவர்கள் ஜாவாவில் தங்களுக்கென தனி குடியேற்றம் ஒன்றை உருவாக்கி கொண்ட காரணத்தால் குடும்பத்துடன் சேர்ந்து வாழ அனுமதிக்கப்பட்டார்கள். இது ஜாவாவில் பணியாற்றிய டச்சுக்காரர்களுக்கு மட்டுமே கிடைத்த சலுகையாக இருந்தது. தூரத்தில் பணியாற்றிய டச்சுக்காரர்கள் குடும்பம் இல்லாமலே வாழ்ந்தனர். இவர்களில் சிலர் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்ட போதும் டச்சு பெண்கள் கிடைக்காத காரணத்தால் ஆர்மேனியா அல்லது சிரியா பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள். அந்த பெண்கள் கிறிஸ்துவ பெண்களாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமே அவர்களுக்கு இருந்த ஒரே நிபந்தனை. கப்பலில் வந்து இறங்கும் போர்ச்சுகீசிய பெண்களை திருமணம் செய்து கொண்டு ஜாவாவில் குடியேற அதிகாரிகள் பலர் ஆசைப்பட்டனர். இப்படி போர்ச்சுகீசிய கப்பலில் மாப்பிள்ளை தேடி வந்த அழகான இளம் பெண்களான மரியா, ஜூலியன் ஆகிய இருவரையும் அக்பரின் ஆசை நாயகியாக்கி அந்த புறத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அந்த பெண்களின் அழகில் மயங்கிய அக்பர் மரியாவை தனது ஆசை நாயகியாக்கி கொண்டார் என்று ராயல் இந்தியா என்ற புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்போன்சா அல் பெர்க்யூ என்ற கடலோடி நாடு பிடிக்கும் ஆசையில் மன்னர்களுக்கு இளம் பெண்களை பரிசாக அளித்து புதிய ஒப்பந்தங்களை நிறைவேற்றி கொண்டார் என்றும் ஒரு குறிப்பு காணப்படுகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்பு ஸ்காட்லாந்திலிருந்தும் மற்றும் அயர்லாந்தைச் சார்ந்த ஆங்கிலேய பெண்கள் இந்தியா வர தொடங்கிவிட்டனர்.
ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழாம் ஆண்டு ஆர்மீனிய பெண் ஒருத்தியின் வேலைக்காரியாக வந்த பிரான்சிஸ் வேர்த்தி என்பவரே இந்தியாவிற்கு வந்த முதல் ஆங்கிலேய பெண் என்று வரலாற்று ஆய்வாளர் சிவனடி குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரான்சிஸ் வேர்த்தி கடற்பயணத்திலேயே காதல் வயப்பட்டு இந்தியாவில் இறங்கியவுடன் ஒருவருடன் ஓடி போய்விட்டார் என்ற குறிப்பு ஒன்றையும் சிவனடி எழுதியிருக்கிறார். மாப்பிள்ளை தூண்டில் கப்பல்கள் என்று அழைக்கப்பட்ட இந்த கப்பல்கள் இங்கிலாந்திலிருந்து இந்தியாவிற்கு வரும் இளம் பெண்கள் பதினெட்டாம் நூற்றாண்டில் அதிகரித்து மணமக்களை தேடி வரும் பெண்கள் தனியாக வராமல் திருமண பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சகோதரன் அல்லது அத்தை என்று யாரோ ஒருவரை உடன் அழைத்து வந்தனர். சில பெண்கள் கப்பலில் கன்னி தன்மையை இழந்துவிடக்கூடும் என்று பயந்த வளர்ப்பு தாய்கள் தாங்களும் துணையாக இந்தியாவிற்கு வந்தனர். மாப்பிள்ளை தேடுவதற்கு உகந்த நேரம் என்று கிறிஸ்துமஸ் காலத்தை அவர்கள் கருதினார்கள். ஆகவே கிறிஸ்துமஸ் காலத்தை ஒட்டி இந்தியா வருவதற்கு கப்பலில் பலத்த போட்டி நிலவியது. அன்று இங்கிலாந்திலிருந்து இந்தியா வந்து சேர்வதற்கு ஆறு மாதங்கள் ஆகும். இந்த காலகட்டத்தில் உணவு மற்றும் உடல் நலத்தை பாதுகாக்க இளம் பெண்கள் அதிக சிரமத்தை மேற்கொண்டு இந்த பயணத்திலேயே இறந்தவர்கள் பலர். இங்கிலாந்திலிருந்து திருமண வேட்டைக்கு புறப்படும் பெண்கள் இந்தியாவில் ஒரு ஆண்டு மட்டுமே வசிக்க அனுமதிக்கப்பட்டார்கள். அந்த காலகட்டத்திற்குள் அவர்கள் உரிய மணமகனை தேடி திருமணம் செய்து கொண்டு விட வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்படுவார்கள். உரிய மணமகனை தேடி பிடிப்பது என்பது பெரிய சவால். ஆகவே இதற்காகவே பெரிய திட்டம் தீட்டப்பட்டது. நடனம், விருந்து, நாடகம் பார்ப்பது, பிக்னிக் போவது, டென்னிஸ் விளையாடுவது, வேட்டைக்கு செல்வது, நீச்சல் அரங்க விளையாட்டுக்கள் என்று பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டன. அங்கே திருமணமாகாத பிரிட்டிஷ் இளைஞர்கள் அழைக்கப்படுவார்கள். விருந்துக்காக விசேஷ உடைகள் தயாரிக்கப்பட்டன. உயர்ந்த ரக மது வகைகள் பரிமாறப்பட்டன. இளம் அதிகாரிகள் தாங்கள் விரும்பிய பெண்ணுடன் நடனமாட அனுமதிக்கப்பட்டனர். மகாராஜாக்களுக்காக ஒரே அரங்கில் நூற்றுக்கு மேற்பட்ட ஆங்கிலேய பெண்கள் நடனமாடினார்கள். அதில் ஏதாவது ஒரு பெண்ணை மகாராஜாவுக்கு பிடித்துவிட்டால் அந்த பெண் பெரும் அதிர்ஷ்டசாலியாக கருதப்பட்டாள். மகாராஜாவின் முப்பத்தி இரண்டாவது மனைவியாக வாழ்வதற்கு கூட ஆங்கிலேய பெண்கள் போட்டியிட்டனர்.
நடன விருந்துக்கு வந்த ஒரு பெண்ணை பிரிட்டிஷ் அதிகாரி விரும்பிவிட்டால் அடுத்த சில நாட்களுக்குள் அவசர அவசரமாக திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். காதலிப்பதற்கோ யோசித்து திருமணம் செய்வதற்கோ அனுமதிக்கப்படவில்லை. இந்திய ஆண்களை காதலித்தால் தொற்று நோய் பரவிவிடும் என்ற செய்தியை ஆங்கிலேய பெண்களுக்கு தாதிகள் உருவாக்கி இருந்தனர். சில வேளைகளில் மணமகனை தேடி பல மைல்களுக்கு கூட பெண்கள் பயணம் செய்ய வேண்டி இருந்தது. கிரேசி டாட்டர் என்ற இளம் பெண் ஒரு அனாதை. ஐஏஎஸ் அதிகாரியை அவள் கவர்ந்து விடவே பணக்கார சீமாட்டி ஆகிவிட்டாள். கணவனுடன் அவள் வங்காளத்தின் கிராம பகுதியில் அமைந்திருந்த பெரிய பங்களாவில் குடியேறினார். தாங்க முடியாத வெப்பம், தனிமை மற்றும் கட்டுப்பாடான வாழ்க்கை அவளுக்கு மனச்சிதைவு நோயை ஏற்படுத்தியது. சில மாதங்களில் அவள் முறையற்ற மருத்துவ சிகிச்சை காரணமாக அவளுக்கு குழந்தை இறந்து பிறந்தது. அதற்கு அடுத்த சில மாதங்களில் அவரும் இறந்து விட்டார். இப்படி இந்தியாவுக்கு வந்து போன வெள்ளைக்கார பெண்கள் நிறைய இருந்தார்கள். இங்கிலாந்திலிருந்து இந்திய துறைமுகத்திற்கு கப்பல் வந்து சேரும்போது கவர்ச்சியான உடை அணிந்து கொள்ள ஆங்கிலேய பெண்களை கட்டாயப்படுத்தினார்கள். இப்படியும் இவ்வளவு முயற்சிக்கு பிறகும் திருமண வேட்டைக்கு வரும் ஆதரவற்ற இளம் பெண்களுக்கு முன்னூறு டாலர் உதவித்தொகை வழங்கியது கிழக்கிந்திய கம்பெனி. இந்த தொகையை திருமணம் முடிந்தவுடன் திருப்பி செலுத்த வேண்டும். குறிப்பிட்ட கெடுவுக்குள் திருமணம் செய்து கொள்ள முடியாமல் போனால் அவள் கடன்காரியாக இங்கிலாந்துக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுவாள். பெரிய நகரங்களில் பொருத்தமான ஆங்கிலேயரை திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு கிடைக்காத பெண்கள் இதற்காக ஒரு திட்டம் தீட்டினார்கள். அதாவது நீண்ட தூரமாக ரயிலில் பயணம் செய்வது. அந்த ரயிலில் பயணம் செய்கின்ற ஏதோ ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியை, பிரிட்டிஷ் பணியாளரை வசியம் செய்து திருமணம் செய்து கொள்வது என்று தொடர்ந்தார்கள். அப்படியும் மணமகன் கிடைக்காத பிரிட்டிஷ் பெண்கள் அப்பொழுது ஆங்கிலேயர்களுடைய காலனி ஆதிக்கத்தில் இருந்த இலங்கைக்கு கப்பலில் பயணம் செய்தார்கள். அப்படி கப்பலில் பயணம் செய்தவர்கள் அங்கே இருந்த பிரிட்டிஷ் பணியாளர்களை, பிரிட்டிஷ் அதிகாரிகளை திருமணம் செய்து கொண்டார்கள் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. இந்த வரலாற்றை வைத்து பார்க்கின்ற பொழுது உலகத்தையே அடிமைப்படுத்தி வைத்திருந்த பிரிட்டிஷ் தேசம் கூட அந்த நாட்டின் பெண்களையும் அடிமையாகத்தான் வைத்திருந்தார்கள். பெண்களை போக பொருளாக, பெண்களை விற்பனை பொருளாக, பெண்களை சந்தை பொருளாக பிரிட்டிஷ் அரசாங்கமும் நடத்தியது. பிரிட்டிஷ் நாடும் அப்படித்தான் இருந்தது என்பதுதான் வரலாற்றின் ஒரு மிகப்பெரிய அவலம் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.